Hi friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபாத்திமாஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா எள்ளு பர்பி செய்வது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் எள்ளு, சர்க்கரை, வேர்க்கடலை. நம்ம எள்ளு பர்பி செய்கிறதுக்கு ஒரு பேனில் நம்ம எள்ளு வறுத்துக்கலாம். இந்த எள்ளு வறுக்கிறதுக்கு முன்னாடி இந்த எள்ளில் இருக்க மண் கல்லெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிடக்குள்ளார அந்த மண் கல்லெல்லாம் வராது. பாருங்கள், நம்மளோட எள்ளு வந்து பட்டு பட்டுன்னு வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம் வெளியில். இப்போ நம்ம வேர்க்கடலையும் இதே மாதிரி சூடு பண்ணிக்கலாம். இந்த வேர்க்கடலையில் வந்து நான் மிக்சியில் 1-2 அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து 25 கிராம் இருக்கும். இப்போ அதே பேனில் நம்ம எவ்வளோ எள்ளு சேர்த்தோமோ அதே கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. நான் எரும மாட்டு நெய் சேர்த்திருக்கேன், அதனால தான் வெள்ளை கலரில் இருக்கும். ஃப்ளேமை லோவாகவே வச்சுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நம்ம சுகர் வந்து கரையணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எள் சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த வேர்க்கடலையும் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணோன்னையும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு கல்லில் நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு நல்லா நீவி விட்டிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நெகட்டிக்கோங்க. நம்ம சூடாக இருக்கக்குள்ளாரே நெகட்டிக்கணும், அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போ நம்ம பீஸ் போட்டுக்கலாம். பாருங்க, நான் பீஸ் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராகவே வந்திருக்கு நம்மளோட எள்ளு பர்ஃபி. இப்போ நான் இதை உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனேக்குடன் வரும். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.